துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி துலாமிற்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, எப்பவுமே துலாம் அதனுடைய கலத்திரத்துக்கிட்ட விட்டு கொடுத்து போகும்பொழுது நல்ல ஒரு லைஃப்பை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இவர் வந்து பாக்கிய குருவாக வருகிறார். வந்து இது வரைக்கும் எனக்கெல்லாம் நடக்குமா, வாழ்க்கையில நல்லா சாதிப்பனா, எனக்கும் ஒரு நல்லது வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு வந்து போகிறீங்களா, அந்த செயலுக்கான ஒரு உதவி, ஒரு சூழல் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெற்றி உங்கள் பக்கம். இந்த காலகட்டம் வந்து அதிர்ஷ்டம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் ராகுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்காருன்னா, ஏன்னா ஆறில் உங்களுக்கு சனி அமர்ந்து ரொம்ப வெற்றியை கொடுக்க கொடுக்குறாரு. உள்ள கேது நல்ல நாணபலம், புத்தி பலம், நல்ல ஒரு டெக்னிக் சார்ந்தது, உங்களுடைய தனித்திறமை, உங்களுடைய இன்னர் இருக்கக்கூடிய எல்லா விதமான திறமைகளையும் கொடுத்து அதை நீங்கள் வந்து புகுத்தி ரொம்ப சிறப்பாக ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி துலாமிற்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, யோகமான குரு ஆக வருகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம், அதிர்ஷ்ட காத்து அடிக்குது. மிதுனமே ஒரு காற்று ராசிக்கு செல்கிறார் அல்லவா. இது வரைக்கும் எட்டில் குரு எங்களை படாத பாடுபடுத்தியதுமா. ஏன்னா மற்ற ராசிகளை விட துலாம் வந்து கொஞ்சம் வந்திருக்கோம், இருந்தாலும் ஐயையோ அம்மா எங்களால் சமாளிக்கவே முடியலம்மா, அவ்வளோ ஒரு பிரச்சனை, ரொம்ப பொருளாதார நெருக்கடி, எந்த இடத்துல போனாலும் பிரச்சனைகள், உடல் உபாதைகள், இப்போ அதே போல் உறவுகளில் பிரச்சனை, நான் குடும்பத்துக்காக தான் வாழ்கிறேன், யாரும் என்னை புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அங்கலாய்ப்பு. இவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. சந்தோஷம் கூட எங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் தான் அமைச்சுக்கிறோம், நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா கூட முடிய மாட்டுது, அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்து கொள்ள அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு நிறைய இவங்களுடைய குறைகள் பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு நான் வெளியே வந்துட்டாதாம்மா எனக்கு நிம்மதி. ஏன்னா இது பசார் ராசி, அவங்க வீட்டில் இருக்கிறத விட வெளியே சமூகத்தோடு ஒன்றிணைவதில் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஜாலி, ஒரு சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அவங்களுடைய எதிர்த்தரப்பு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க கலத்துறவங்க எப்போ ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது பார்த்தீங்கன்னா மேஷம் அல்லவா, அதனுடைய ஏழாம் வீடு, அதனுடைய அமைப்பே அப்படிதான். அந்த ஃப்ரீ வில்குள்ளே தான் அவங்க வரணும். எப்போவுமே துலாம் அதனுடைய கலத்திரத்துக்கிட்ட விட்டு கொடுத்து போகும்பொழுது நல்ல ஒரு லைஃப்பை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இவர் வந்து பாக்கிய குருவாக வருகிறார். வந்து இது வரைக்கும் எனக்கெல்லாம் நடக்குமா, வாழ்க்கையில நல்லா சாதிப்பனா, எனக்கும் ஒரு நல்லது வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு வந்து நெகட்டிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறதுக்கு காரணமே இந்த நெகட்டிவ் திங்கிங் தான். இப்போ வந்து உங்களுக்கு குரு சிறப்பான ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசியை பார்த்து உங்களை அப்படியே ரொம்ப சிறப்பாக்க போகிறார். உங்கள் உடல், உள்ளம், மனம், புத்தி, சிந்தனை, தெளிவு, அறிவு இதெல்லாம் ரொம்ப பிரகாசிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபுல்லாக அப்படியே ஒளியை பாய்ச்சிடுறார். அப்போ எல்லாமே கிளென்சிங் ஆகிடும். உச்சி முதல் உள்ளங்கால் வரை அனைத்து உறுப்புகளும் ஐம்புலன்களும் உங்களை வந்து பார்க்கறதுக்கே ஒரு தேஜஸ் ஆயிடுவீங்கன்னா பாருங்களேன். அவ்வளோ என்ன நீயாப்பா, என்ன சுரேஷ் ரொம்ப ஆள் அழகாயிட்டேன்னா பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. அப்போ அந்த மன நிறைவு எப்போ ஏற்படும்? நம்மளுடைய அனைத்து விதமான தேவைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகும்போது தானே. அதற்கேற்றாற் போல அவர் ஒன்று மூணு ஐந்தை பார்க்குறாரு. ஐந்து வாழ்க்கையில் மேலே நம்ம ஒரு படி உயருவோமா, நம்மளுடைய செல்வ நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சுட்டு காட்டக்கூடிய இடம். மூணாம் இடம் நம்ம கர்மாவை நீக்கக்கூடிய இடம். நம்முடைய கொலீக்ஸு, நம்முடைய ரொம்ப நெருங்கிய பந்தம், நம்முடைய நெட்வொர்க்கு, நம்முடைய அக்கம் பக்கம், நம்முடைய ஷேர் பண்ணுற விஷயங்கள், நம்முடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. எங்கும் நேர்மை, எங்கும் புதுமை, எதிலும் வந்து அருமை, தெளிவு, நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வந்து ஒரு சு நம்மளை சுற்றி ஒரு கேடயமே இருக்கும். எங்கே திரும்பினா அதான் ஒரு கதை இருக்குல்ல, துரியோதனையனையும் தருமரையும் வந்து போக சொல்கிறாங்க. நாட்டில் யாரெல்லாம் இருக்காங்க பார்த்துட்டு வாங்க அப்படின் பொழுது தருமர் சொல்கிறாரு, ஐயா எல்லா இடத்துலையுமே நல்லவங்களா தாங்க ஐயா இருக்காங்க. துரியோதனன் சொல்கிறாரு, ஐயோ எல்லாருமே அயோக்கிய பசங்களாக இருக்கிறாங்க. அதுதான் நம்முடைய சிந்தனை எண்ணம் எப்படி இருக்க போகுது, அதை நோக்கி தான் எதிரில் இருக்கிறவங்க நம்ம கண்ணுக்கு தெரிய போகிறாங்க. அப்போ வீட்டை விட்டு வெளியே போனோன்னே நீங்கள் எந்த செயலுக்கு போகிறீங்களோ அந்த செயலுக்கான ஒரு உதவி, ஒரு சூழல் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெற்றி உங்கள் பக்கம். இந்த காலகட்டம் வந்து அதிர்ஷ்டம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் ராகுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்காருன்னா, ஏன்னா ஆறில் உங்களுக்கு சனி அமர்ந்து ரொம்ப வெற்றியை கொடுக்க கொடுக்குறார். சனிக்கு சிறப்பான இடமே ரெண்டு இடங்கள் தான், மூணு இடங்கள் தான், மூணு ஆறு பதினொன்று. ஆறில் உட்கார்ந்து ரொம்ப தொழிலில் வந்து அருமையான ஒரு வெற்றியை வந்து நீங்கள் பெறப்போகிறீங்கன்றதை அவரும் வந்து கு குறிச்சிட்டாரு. நீங்கள் ஐந்தில் ராகு உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, உங்களுடைய போன ஜென்மத்தை ஆசை, இந்த ஜென்மத்தை ஆசை, எல்லா ஆசையும் நிறைவேற்றுறதுக்கு அதுக்காக தான் நான் வாழ போறேன்றதையே உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொடுத்துரும். எல்லா ஆசைகளையும் எடுத்து போட்டு இதை இப்ப வந்து நிறைவேற்றிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். பதினொன்னுல கேது நல்ல நாணபலம், புத்தி பலம், நல்லா ஒரு டெக்னிக் சார்ந்தது, உங்களுடைய தனித்திறமை, உங்களுடைய இன்னர் இருக்கக்கூடிய எல்லா விதமான திறமைகளையும் கொடுத்து அதை நீங்கள் வந்து புகுத்தி ரொம்ப சிறப்பாக ஸ்தான பலத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய இந்த குரு சிறப்பாக பார்த்து உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து பெற்று தருகிறார். அப்போ உங்களுக்கு தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பேறு, இதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெருக்கடிகளும் தீர்ந்து ரொம்ப அருமையாக, அட்டகாசமாக, உத்வேகமாக நீங்கள் பயணிக்க போகிறீங்க. தொழிலில் மிகப்பெரிய அபார வளர்ச்சியை பெறப்போகிறீங்க. உங்களுடைய செல்வ நிலை வந்து ஒரு பக்கம் வந்து உயரும். உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம், இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியம், நீங்கள் இப்போ பண்ண பூஜா பலன்கள், நீங்கள் சாமிக்கெல்லாம் விரதம் இருப்பீங்க இல்லையா? இப்போ நாங்களாம் சொல்கிறோம் அந்த வழிபாடெல்லாம் செய்யுங்கன்னு. எங்கே இவங்க சொல்கிறாங்க வழிபாடு, நானும் செஞ்சு தான் பார்க்குறேன், ஒன்றுமே கல்லை கூட நசத்த முடியல, ஒரு இன்ச்சு கூட நகரலையே அப்படிலாம் வருத்தப்பட்டிருப்பீங்க இல்லையா போன காலகட்டங்கள். அதெல்லாம் அந்த பலன்லாம் பேங்க்கில் நம்ம டெபாசிட் போடுற மாதிரி, நம்ம செய்கிற பூஜை பலன்கள் எல்லாம் நம்ம பேங்க்கில் டெபாசிட் போடுற மாதிரி. அப்படி இருக்கும்பொழுது நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அனைத்து விதமான செயல்பாடுகளும் வந்து நடந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா ஒரு மன நிறைவு, பா போதும் எனக்கு ரொம்ப லைஃப்பில் நான் நினச்சதெல்லாம் நடந்தது, ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இந்த மன நிறைவுன்றது வந்து எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் அந்த மன நிறைவு சீக்கிரமாக கிடைக்காது. அது இப்போ துலாமுக்கு கிடைக்கும். ஜாக்பாட். உங்கள் வாழ்க்கையில் எங்கே திரும்பினாலும் வெற்றி தான், அதிர்ஷ்டம் தான். அப்புறம் என்ன, நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த ஒரு விஷயத்துக்காக நான் முயற்சி எடுத்து போனால் அந்த முயற்சிக்கான அனைத்து விதமான செயல்களும் உங்கள் உழைப்பு வீணே போகாது. நல்லா வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். நான் சொல்லிட்டேன் இல்லையா, அது எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும், ஒரு குழந்தை பிறப்பில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டோம், எனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல, ரொம்ப ஒரு மன வருத்தத்தில் இருக்கேன், சந்தேகம் மட்டும் விட்டுருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா போகும். இருந்தாலும் நடுவில் ஒரு சந்தேகம் வந்து மாட்டோம், அந்த ராகு கொடுப்பார். அதை தீர்த்து கொள்வதற்கு அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு நமக்கு வந்து எழுபத்தைந்து நாற்பது இந்த ஆர்டரில் தான் அந்த பாடல்களை படிக்கணும். படித்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டே வரும்பொழுது வெள்ளிக்கிழமை தோறும் இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளை வழிபட்டு வந்து நிறைய தான தர்மம் செய்யும் பொழுது வாழ்வில் அடித்தட்டு மக்கள்கள், துப்புரவு பணியாளர் என சொல்லும் தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கெல்லாம் சேவை நோக்கோடு உங்களால் முடிந்த தான தர்மங்களை பண்ணும்பொழுது மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. இது வரைக்கும் வந்து சாப்பிட நேரம் இருக்காது. சாப்பிட நேரம் இருக்காதுன்னா நம்ம தொழில் நல்லா வந்துடும். தொழில் நல்லா வரும்போது நமக்கு சாப்பிட நேரம் இருக்காது. சாப்பாடு வந்து இது வரைக்கும் கிடைக்கல பிரச்சனையினால நம்ம தொழில் சரியாக அமைய இருந்த நிலை போய் இப்போ சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு நீங்கள் உழைக்க போகிறீங்க. சிறப்பாக திட்டமிட்டு உங்கள் உழைப்பில் எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் போடும்பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பாக்கியங்கள், அது காலச்சக்கரத்தின் பதினொன்று என்ற லாபம் உங்களுடைய ஐந்தாம் இடம். அப்போ உங்களுக்கு சிறப்பான அனைத்து விதமான அற்புதமான செல்வ வளமையையும் சிறப்பான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் துலாம் காணும். இருக்கிற ராசியிலேயே ஒரு மூணு ராசி வந்து ஃபர்ஸ்ட் இடத்து பிடிக்கிறாங்க. அதில் துலாமுக்கு இன்னும் அதிகமான மார்க் இரநூறு மார்க்கே போட்டுடலாம். அவ்வளவு அருமை. இந்த அற்புதமான காலகட்டம் இனி வரும் காலங்களில் வருமானதுன்றது சந்தேகம்தான். இந்த வயசுல இருக்க பசங்கள்லாம், அந்த இளைஞர்கள்லாம் நான் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்றீங்க, அதை என்றைக்குமே பண்ணாதீங்க. சைக்கிளில் போய் ஸ்கூட்டரில் போய் அப்புறமா தான் காரில் போகணும். எடுத்த உடனே காரில் போக முடியாது. நல்ல வாலிப வயசில் திருமணத்தை பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் வாலிப வயசில் குழந்தையை பெற்றால் அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய தெம்பு உங்களுக்கு இருக்கும். அந்த குழந்தைய ஒரு சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அந்த காலத்தில் நம்ம லைஃப் ஸ்டைலை வந்து பாருங்கள் பின்னோக்கி. இப்போல்லாம் பாருங்க, நான் முப்பது முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி நாற்பது வயசுல பிள்ளைய பார்த்தா அறுபது வயசுல அது அஞ்சாவது படிக்கும். அப்போ எங்கேருந்து உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும்? இதையெல்லாம் எண்ணி பார்க்கணும். கிரகங்களை வச்சு குறை சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. கிரகங்கள் ஃபிஃப்டி, நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடு ஃபிஃப்டி. இருக்கிற இதற்கேற்றாற் போல் தான் மாற்றிக்கொள்ளணும். இதெல்லாம் வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் சொல்லக்கூடிய பலன்கள். உங்களுக்குலாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலே மிகப்பெரிய ஆ- ஆச்சரியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் சுய ஜாதகங்கள் தான் உங்களுக்கு இன்னும் எடுத்து கொடுக்கும். ஆனால் துலாமுக்கு இப்போ வந்து ரொம்ப சிறப்பான நேரம். நல்ல அதிரடியாக உத்வேகமாக களமிறங்கி அதிகப்படியான உழைப்பு, மூளை உழைப்பையும் உடல் உழைப்பையும் போட்டு சேரிட்டி தான தர்மத்தில் வாயிலா ஜீவன்களுக்கு உதவி செய்து அனைவரிடமும் அன்பு பாராட்டி சேவை நோக்கோடு பயணிக்கும்போது துலாம் வெற்றியின் களத்தில், வெற்றியின் பாதையில், வெற்றி பயணம் உங்களுக்கு வந்து ரெட் கார்பெட் போட்டு உங்களை வரவேற்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கிய குரு உங்களுக்கு பாக்கியங்களை வழங்க காத்திருக்கிறாரு. நீங்கள் பெற்றுக்கொள்ள தயாராக இருங்க. துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.